ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. சொல்லுங்களேன் ஒரு அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவது. இன்னைக்கு நான் யோசிக்கும் பொழுது சில காரியங்கள் கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். ஆதியில இருந்து அந்த பழைய ஏற்பாடு காலத்துல குடும்பங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்று யோசிக்க வச்சார். என்னங்க, குடும்பம் எல்லாம் எப்படி இருந்தது என்று அவர் யோசிக்க வச்சார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கர்த்தர் நாம மகிமைக்காக இந்த குடும்பத்தை குறித்து ஒரு சில காரியங்கள், நம்ம குடும்பத்துல இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத குறித்து ஒரு சில காரியங்களை என்ன செய்யலாம், தியானிக்கலாம். தியானிக்கலாமா? வேணாமா? அல்லேலூயா. ஒரு வசனம் சொல்லுது, எபிரேயர் 11வது அதிகாரம் 7வது வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்கு உள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியாய் ஆனான். நீங்க கவனிச்சீங்கன்னா, ஸ்தோத்திரம், நோவா தேவ எச்சரிப்பு பெற்று, என்ன பெற்றாராம்? தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி. இன்னைக்கு உங்களுக்கு எச்சரிப்பான வார்த்தை வருதுன்னு வைத்துக் கொள்ளுங்க, உடனே என்ன செய்யணும்? பயபக்தி வந்துடணும். கர்த்தருடைய வார்த்தை எச்சரிக்கும்படியாய் வந்த உடனே பயபக்தி வந்து விடணும். நோவா பயபக்தியா இருந்தா. எச்சரிப்பு, கர்த்தருடைய எச்சரிப்பு வார்த்தை வந்த உடனே பயபக்தி உள்ளவனாய் மாறினார். பயபக்தியாய் உள்ள மாறின அந்த மனுஷன் என்ன பண்ணார் தெரியுங்களா? தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பிரயாசப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரட்சிப்பதற்கு ஒரு பேழையை கர்த்தர் சொன்னபடியாக உண்டு பண்ணின அந்த மனுஷன், குடும்பம் காக்கப்படணும், ஒரு பேழையை அவர் உருவாக்கினார். குடும்பம் காக்கப்படணும்னா ஒரு வேலி, இருக்கிற விசுவாசிகள் அத்தனை பேரும் வேலி அடைக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். அவர் எட்டு பேரு, நோவா எத்தனை பேர் இருந்தாங்க குடும்பத்துல? மூணு மகன்.